ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் செல்லையே விஜயா ஒரு பாத்ரூம்க்கு கூட போக முடியாம தத்தளிச்சு விட்டுருக்காங்க. உடனே அண்ணாமலையும் அவங்கள கீழே இருக்க பாத்ரூம்க்கு போக சொல்லி சொல்றாங்க. ஆனால் விஜயாவும் ரொம்பவே கடுப்பாகி அண்ணாமலை கிட்ட புலம்பவே ஆரம்பிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இங்க ரூமே இல்லாததுனால தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே அண்ணாமலையும் பேசாம ஒருத்தர் தனி கொடுத்தனம் வச்சிடலாமான்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. உடனே விஜயாவும் அப்பாடா இப்பதான் நீங்க ஒரு நல்ல முடிவை எடுத்திருக்கீங்க, பேசாம நம்ம முத்துவை மீனாவையும் தனி கொடுத்தனம் போக சொல்லிடலாமான்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா கேட்க அதுக்கு அண்ணாமலையோ விஜயாக்கே ஷாக் கொடுக்குற மாதிரி பேசாம நீயும் நானும் தனி கொடுத்தனம் போயிடலாமா, என்னை பொறுத்த வரைக்கும் என் பசங்க 3 பேரும் ஒரே வீட்டுல ஒன்னாதான் சந்தோஷமா வாழணும், அதனால பேசாம நம்ம வேணா வெளியே போயிடலாம்னு சொல்லிடுறாங்க. உடனே அண்ணாமலை இப்படி சொல்லுவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத விஜயாவும் இதுக்கு மேலேயும் இப்ப இந்த ஆளுகிட்ட பேசிட்டு இருந்தோம் கண்டிப்பா யாருக்கு தெரியும் நாளைக்கு காலையிலேயே பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு என் பின்னாடி வான்னு சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு அப்பவே அந்த பேச்சு எல்லாத்தையுமே கப்பு சிப்பு நடக்கிட்டு எனக்கு தூக்க தூக்கமா வருதுன்னு சொல்லிட்டு ஏதேதோ சமாளிச்சுட்டு தூங்கிடுறாங்க. ஆனாலும் விஜயா மனசுக்குள்ளேயே இந்த முத்துவையும் மீனாவையும் எப்படியாவது தனி கொடுத்ததுக்கு இந்த வீட்டை விட்டு அனுப்புனாதான் நம்மளால இந்த வீட்டுல நிம்மதியா தூங்க முடியும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம காலங்காத்தாலேயே இதுக்கான வேலையை பண்ணணுன்றதுக்காக காலங்காத்தால ரொம்பவே சீக்கிரமா எல்லாத்த விட ஃபர்ஸ்டா எந்திரிச்ச மீனாவோ எல்லாருக்குமே சமைக்கிறதுக்காக கிச்சன்ல இருக்கும்போது ஒண்ணு இந்த மீனா முத்துவோட வாயில இருந்து இந்த வீட்டை விட்டு நாங்களே தனி கொடுத்தனு போக வச்சாதான் நம்மளால இந்த வீட்டுல இருக்க முடியும்னு சொல்லிட்டு முடிவெடுத்து மீனாவை இனிமே இந்த வீட்டுல நான் நிம்மதியா வாழ விட்டுருவானான்னு சொல்லிட்டு சமைச்சிட்டு இருக்க மீனா கிட்ட போயிட்டு ரொம்பவே கோவத்தோட என்ன சமைச்சிட்டு இருக்க, எதுவுமே நல்லா இல்ல, எல்லாத்தையும் ஒழுங்கா இந்த பூக்காரிக்கு பூ கட்டுறதை தவிர வேற எதுவுமே தெரியாது போலன்னு சொல்லிட்டு அவங்கள மட்டம் தட்டி அவங்களோட தொழிலை வச்சும் ரொம்பவே கேவலமா பேசிட்டு இருக்காங்க. அதனால மீனாவோ ஒவ்வொரு விஷயத்துல விஜயாக்கு எதிராக பேசினாலும் இன்னொரு பக்கமோ மீனாக்கு மனசு ஃபுல்லா ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அது மட்டும் இல்லாம விஜயா அவங்க கிட்ட மட்டும் வேற மாதிரி நடந்துகிட்டு ஸ்ருதி கிட்டயும் ரோஹிணி கிட்டயும் ரொம்பவே அன்பாவும் பாசமாவும் நடந்துக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த முத்துக்கிட்டையும் சொல்றாங்க. முத்துவும் ஆரம்பத்துல மீனா கிட்ட அம்மா எப்பவுமே அப்படிதானே, நீ எதுக்கு அதெல்லாம் பெருசா எடுத்துக்கிற, நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு, அவங்க ஏதோ சொல்லிட்டு போட்டோன்னு சொல்லி சொல்லி சமாளிச்சாலும் நிறைய நேரம் முத்து முன்னாடியே மீனாவை ரொம்பவே கேவலப்படுத்தி அவங்கள அசிங்கப்படுத்துற மாதிரி பேசுறாங்க. அதனால முத்துக்குமே ரொம்பவே கோவம் வருது. அதனால வீட்டுல நிறைய சண்டை வருது. அப்போ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க அண்ணாமலையும் விஜயா எதுக்காக இப்படி பண்றாங்கன்றத புரிஞ்சுக்கிட்டு இந்த விஜயாக்கு சரியான பாடம் கத்துக் கொடுக்கணுன்றதுக்காக வீட்டுல இருக்கவங்க எல்லாரையுமே கூப்பிட்டு வச்சு நான் முத்துவையும் மீனாவையும் தனி கொடுத்தனதுக்கு அனுப்பிடலாம்னு நினைக்கிறேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட விஜயாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனா அண்ணாமலையோ எல்லாருக்குமே செம்மையா ஷாக் கொடுக்குற மாதிரி அதை விட அதிகமா விஜயாவுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி நானும் பேசாம முத்து மீனா கூடயே சேர்ந்து இந்த வீட்டை விட்டு போகலான்னு முடிவெடுத்திருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட விஜயாவோ செம்ம ஷாக்கோட அண்ணாமலையை பாக்குறாங்க. அண்ணாமலையும் ரொம்பவே கூலா விஜயாவை பார்க்க முத்துவும் மீனாவும் ரொம்பவே நக்கல் தனமா விஜயாவை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையுமே கவனிச்சிட்டு இருக்க ரோகிணியும் சரி ஸ்ருதியும் சரி இந்த வீட்டுல என்னதான் நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? அண்ணாமலையோட இந்த முடிவால விஜயா அடுத்து என்னதான் பண்ண போறாங்க? ஒருவேளை அண்ணாமலை இந்த வீட்டை விட்டு போகிறனால அவங்க கூடயே சேர்ந்து விஜயா போகிற மாதிரி இருக்குமா? அப்படி இல்லைன்னா அண்ணாமலை விஜயாவுக்கு பாடம் கத்துக் கொடுக்க தான் இப்படி சொல்லியிருக்காங்களா? அடுத்து விஜயாவோட நிலைமை தான் என்ன ஆக போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.